Mumbai Indians Hardik Pandya இவங்க இருவரையுமே பாராட்டுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் இப்போ ஹார்திக் பாண்டியாவோட ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம நோட் பண்ணி இந்த வீடியோவில் பாராட்டலாம் தான் கிளம்பி வந்திருக்கோம் வண்டியை பிடிச்சி. பாய்ஸ் கேர்ள்ஸ் நம்ம ஐடியா பிடிச்சி ஹாய் ஃப்ரம் பாலா. mumbai indians ரசிகர்கள், hardik pandya ரசிகர்கள் யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டுக்கோங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மேட்ரு நம்ம hardik pandya அவர்களுடைய சூப்பரான ஒரு தாட் ப்ராசஸ். ஒரு விஷயத்தில் hardik pandya நம்ம கண்டிப்பாக கேள்வி கேட்டே ஆகணும், ஏன் இப்படி பண்ணீங்க, எதனால் இப்படி பண்ணீங்க அப்படின்னு. vignesh puthur இந்த வீரரை வந்து ரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ விக்னேஷ் புத்தூரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு நல்ல லெஃப்ட் ஆர்ம் பவுலிங்கை போட்டிருக்கிறாரு, ஒரு நல்ல சைனமன் ஆக்ஷன் இருக்குது, அவர் வந்து விக்கெட் டேக்கிங் டெலிவரிஸ் எடுத்திருக்காரு. அதுவும் வந்துட்டு அவர் விளையாடின மேட்சஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருக்காரு அவருடைய டீமுக்கு. அப்படிப்பட்ட பவுலரை, ஒரு யங் டேலண்ட்டை ஏங்க ரெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் பேசியிருந்தோம் பாஸ்கி அவர்களோட அந்த மேட்சை பற்றி பேசும்போது, I mean last SRH vs MI மேட்ச்சில். அதோடைய தொடர்ச்சியாக இப்போ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, விக்னேஷ் புத்தூருக்காக இவங்களுடைய பேலன்ஸில் வந்து இப்போ கரண் சர்மாவை அழகாக அவங்க வெளியே உட்கார வச்சுட்டு விக்னேஷ் புத்தூரை திரும்ப விளையாடலாமான்றது ஒரு டிபேட்டபிளான விஷயம். ஏன் அப்படின்னா இவர் வந்து ஒரு லெக்கி, இப்போ நிறைய வந்து இந்த லெக்கீஸ்க்கான ஒரு விஷயம் வந்துட்டு IPL இருக்குது. நிறைய பேட்ஸ்மேன் வந்து ரைட் ஹேண்ட் பேட்டர்ஸ்லாம் வந்து ஸ்டெப் டவுன் பண்ணி ஆடுறாங்க, ஏதாவது ஒரு விதத்தில் விக்கெட் கிடைக்குன்ற ஒரு இருக்குது. பட் ஒரு மிஸ்ட்ரி ஸ்பின் இருக்கிற இடத்துல நீங்கள் லெக்கீஸ் வச்சுலாம் ஒன்றும் பெருசாலாம் என்னங்க பண்ணிட்டு, அதுக்கு பதிலாக நீங்கள் லெஃப்ட் ஆர்ம் சைனமன்னே வச்சுக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் சஜஸ்ட் பண்ணுறாங்க. இதில் இது எம்ஐயோடைய ஆப்ஷனாக அவங்க என்ன எடுக்க போகிறாங்க, hardik pandya எதை சூஸ் பண்ணுறாருன்றது அவருடைய கையில் இருக்குது, ஒரு கேப்டன் அந்த கால் அப்படிங்கிறது. பட் அதே சமயத்தில் vignesh puthur நல்ல விக்கெட் டேக்கிங் எபிலிட்டிலையும் இருக்கிறாரு, ஒரு ஃபார்மில் இருக்கிறாருங்கும் போது அவரை டக்குன்னு கட் டவுன் பண்ணி இவங்க பிளேயிங் லெவனில் வந்து ஒரு காம்பினேஷனுக்காக இவங்களை அவங்களும் கொண்டு வரதுக்கு பதிலாக நம்மளுடைய சஜஷன் என்னவாகுது அப்படின்னா, கரண் சர்மாக்கு பதிலாக தாராளமாக அவங்க விக்னேஷ் புத்தூரை விளையாடுறது நல்லது. Because அவருக்கு அந்த விக்கெட் டேக்கிங் நேக் இருக்குதுங்கும் போது அந்த ஃப்ளோவில் அவரை ஸ்டாப் பண்ணாமல் எடுத்துகிட்டு போகிறது அப்படி மேபி அவர் நிறைய ரன்ஸ் போகிறாரு, விக்கெட் போகிறாரு, ரிதம் லாஸ் ஆகுது அப்படிங்கும்போது அவரை டக்குன்னு நிற்பாட்டி வைக்கிறது சரியானதாக இருக்கும் அப்படின்றதான் நம்ம நினைக்கக்கூடிய ஒரு விஷயம். இதே நேரத்தில் இப்போ இந்த பாராட்டுன்னு ஒன்று சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த பாராட்டு விஷயம் என்ன அப்படின்னா, சரி vignesh puthur இல்லை, இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறது, எஸ்ஆர்ஹெச்சோட விளையாடின இந்த மேட்ச்சில் நல்லாவே வந்துட்டு ஸ்பின்னருக்கான ஒரு ஸ்கோப் இருக்குதுங்கிறத பார்த்துட்டு hardik pandya என்ன பண்ணுறாரு, அழகாக நறுக்குன்னு வந்துட்டு இந்த will jacks கிட்ட ஓவர் கொடுத்தாரு. வில் ஜாக்ஸை வந்து போட்டு அவருடைய மொத்த கோட்டா 4 ஓவரையும் போட்டு முடிச்சிட்டாரு. ஸோ ஒரு பார்ட் டைம் பவுலர் நம்ம கையில் இருக்கிறாரு, இவர் வந்து ஒன்றும் மிக மோசமான பவுலர்லாம் இல்லை, இவர் ஒரு ஆல்ரவுண்டர் தான் நமக்கு, இவரை வச்சு நம்ம பவுலிங் போடலாம் அப்படின்னு சொல்லி உடனடியாக அந்த இடத்துல வில் ஜாக்ஸை யூஸ் பண்ணதுக்கு நம்ம ஹார்திக் பாண்டியாவை பாராட்டணும். ஏங்க விக்னேஷ் புத்தூரை கேள்வி எடுக்கலைன்னு கேள்வி கேட்குற நம்ம அதே நேரத்தில் வில் ஜாக்ஸை யூஸ் பண்ணதுக்கு பாராட்டணும் இல்லையா? ஸோ will jacks அந்த மேட்ச்சில் வந்து ஒரு நல்ல வின்னிங் பர்ஃபார்மன்ஸை போட்டு கொடுத்தாரு. அந்த மேட்ச்சில் வந்து ஒரு பிரேக் த்ரூஸ் நிறைய அவரால் கிடச்சிது. ரன்ஸை நல்லா கம்மியாக கொடுக்க ஆரம்பித்தார். ஸோ அவரோட அந்த ஒரு ஆப்ஷனை வந்து அந்த ரிசோர்ஸை யூஸ் பண்ணதுங்கிறதுக்கே வந்து நம்ம HARDIK PANDYA-வை பாராட்ட வேண்டும். மும்பை அந்த மேட்ச்சில் பேட்டிங்லேருந்து ஆரம்பிச்சு எல்லா விஷயத்தையும் நல்லா பண்ணாங்க. பட் இதை நம்ம வந்து நோட்டீஸ் பண்ணியிருக்கணும்னு நான் நினச்சேன். Because will ஜாக்ஸை டக்குன்னு யூஸ் பண்ணணும், 4 ஓவர் கோட்டா யூஸ் பண்ணணுன்ற அந்த தாட் ப்ராசஸ் நம்ம கண்டிப்பாக வரவேற்க வேண்டிய ஒரு விஷயம். பட் vignesh puthur மீண்டும் வருவாரா டீமுக்குள்ளே? karn sharma கையில் வந்து லைட்டாக சின்ன ரத்த காயம்லாம் பட்டு வெளியே போயிட்டு உள்ளே வந்தார். ஸோ அவர்லாம் வந்து திரும்பவும் எடுக்காமல் இவங்க பிளேயிங் லெவனில் vignesh puthur இடம் கொடுப்பாங்களான்றதால நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை mumbai indians ஃபேன்ஸ் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான நான் வந்து பார்க்குறேன். அது வரை விடைபெறுவது உங்கள் படம். Okay, பாய்.